Hi friends, welcome back to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் வெள்ளை முடியை எப்படி நிரந்தரமாக கருப்பாக மாற்றுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. நம்மள நிறைய பேர் நம்ம முடியை பற்றி ரொம்ப கவலைப்படுவோம். முடி வளர மாட்டேங்குது, அடர்த்தி இல்லாமல் இருக்குது, ரொம்ப கொட்டுது, அதில் வெள்ளை முடி வேற வந்துருச்சே அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப வருத்தப்படுவோம். அந்த மாதிரி நம்ம இனிமேல் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இதுக்காக டையெல்லாம் வாங்கி பயன்படுத்தாதீங்க. அது வந்து நம்ம ஹெல்த்தை ரொம்ப ரொம்ப ஸ்பாயில் பண்ணும். இந்த எண்ணெயை வந்து நம்ம வீட்டில் செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரே மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. எல்லாமே ரொம்ப சீக்கிரமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். Welcome to Arockiam Samayal. இப்போ இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்து தண்ணியில் போட்டு கழுவி காய வச்சுட்டேங்க. இது நல்லா காயட்டும். இப்போ நம்ம என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. நம்ம கையில் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அதே அளவு செம்பருத்தி இலை ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறம் செம்பருத்தி பூவும் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாமே நம்ம கை அளவில் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரிசலாங்கண்ணி ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாங்க. இப்போ சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான கரிசலாங்கண்ணி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பொடி கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து நிழல்லையே போட்டு காய வைங்க, வெயிலில் போட வேண்டாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கலாம். கடாய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் ஊற்றிருக்கிறது அரை லிட்டர் ஊற்றிருக்கேங்க. 500 ml தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா 4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த வெந்தயம் எடுத்த அளவில் பாதி அளவு கருஞ்சீரகம் போட்டுக்கலாம். கருஞ்சீரகம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ சப்போஸ் உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இல்லை அப்படின்னா ஒரு அடி கனமான கடாயில் வச்சு காய்ச்சுங்க. இரும்பு கடாயில் இந்த எண்ணெய் செய்யும்போது அந்த இரும்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்ம முடியும் நல்லா ஸ்ட்ராங்காக கொட்டாமல் இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காயட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த இலைகளை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றாமல் அப்படியே இலையை மட்டும் அரைச்சோம்னா போதும்.
இப்போ இதை அரைச்சாச்சுங்க. அப்படியே எண்ணெயில் போட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம்மிலேயே வைங்க. சிம்மில் வச்சு காய்ச்சறது தாங்க ரொம்ப நல்லது. அப்போ தான் இந்த இலையில் உள்ள எல்லா எசன்ஸும் எண்ணெயில் வந்து அப்படியே இறங்கி எண்ணெய் வந்து கருப்பு கலராக மாறும். அப்படி இல்லைன்னா இலை வந்து ரொம்ப சீக்கிரமாக கருகி போயிடும். அந்த எண்ணெயில் எசன்ஸ் வந்து இறங்காது. அதனால் சிம்மில் வச்சு இந்த எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே நல்லா அடங்குறது வரைக்கும் காய்ச்சுங்க. இப்போ இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் முருங்கை இலை பவுடர் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து நான் வீட்டில் இலையை வந்து காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சிருந்த பவுடர். உங்களுக்கு முருங்கை இலை கிடைக்கிதுன்னா ஒரு கைப்பிடி சேர்த்துக்குங்க. இப்போ இலைகள் வந்து நல்லா முருகிருச்சு பாருங்களேன். நல்லா முருகுன சவுண்டு வருது பாருங்க. எண்ணெயும் நல்லா கலர் மாறி வந்துருச்சு. நல்லா கருப்பு கலராக மாறிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுருங்க. இது ஆறுறதுக்கு வந்து ஒரு 2லேருந்து 3 மணி நேரமாவது ஆகும். எண்ணெய் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயோட பபிள்ஸ் எல்லாமே குறைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே ஆற விட்டுறலாம். இப்போ ஒரு 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. எண்ணெய் நல்லா ஆறிடுச்சு. இதை அப்படியே ஒரு ஃபில்டரை வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியை வச்சு வடிக்கவும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு துணி வச்சு கூட வடித்து எடுத்துக்கலாம். கடைசியில் இந்த வடித்ததில் இந்த இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு துணியில் போட்டு கூட கையில் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா எல்லா எண்ணெயுமே வடிஞ்சிரும். இந்த எண்ணெயை நீங்கள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. டெய்லி நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறது மாதிரியும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வாரத்தில் 2 நாள் இதை தேய்ச்சி ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம தலைக்கு குளிக்கிறது மாதிரியும் குளிக்கலாம். இதை ரெகுலராக நம்ம எண்ணெய் தேய்க்கிறது மாதிரியே தேய்ச்சிட்டு வந்தாலும் எதுவுமே ஆகாதுங்க. முடி கொட்டாது. முடி வந்து ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு வளர ஆரம்பிச்சிரும். நல்லா கருகருன்னு நீளமான முடி ரொம்ப சீக்கிரமாக வளர்ந்துரும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளவு சீக்கிரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ இந்த எண்ணெயை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க.
பாட்டிலை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் தொடச்சிருங்க. அப்படி இல்லைன்னா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா எண்ணெயை ஊற்றி மூடி வச்சுருங்க. இப்போ சின்ன வயசு பசங்களுக்கு கூட முடி வந்து வெள்ளையாக மாறி இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த எண்ணெயை நீங்கள் தேய்ச்சி விட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக முடி வந்து அப்படியே கருப்பாக மாறி வந்துடும். ஒரு சிலருக்கு வந்து முடி அதிகமாக கொட்ட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த எண்ணெயை கையில் ஊற்றி முடியோட அந்த வேர் பகுதியில் படுறது மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி விடுங்க. அந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது முடி இல்லாத இடத்துல எல்லாம் முடி வளர்ந்து அடர்த்தியாக மாறிடும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.